Question number 3, B cross A சமம் -2, 3, -2, 4, 0, 3, 0, 4, 3, 3, 3, 4 எனில் A மற்றும் B ஆகியவற்றை காண்க. இப்போ தேர்ட் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க? B cross A அப்படின்ட்டு இப்போ சில எலமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்க. ஓகேவா? இப்போ அந்த எலமெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னா வரிசை ஜோடியில கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க போட்டிருக்காங்க இல்லையா, இதுதான் வந்து வரிசை ஜோடி. ஓகேவா? இந்த வரிசை ஜோடியில எப்பவுமே ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய செட்டை குறிக்கும், செகண்ட்ல இருக்கிறது வந்து செகண்ட் இருக்கக்கூடிய செட்டை குறிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இங்க பாருங்க, இங்க இந்த -2ங்கிறது எங்க இருந்து எடுத்திருப்பாங்க அப்படின்னா பில இருந்து எடுத்திருப்பாங்க. ஓகேவா? அதே போலதான் இந்த -2, ஏன்னா ரெண்டுமே ஒரே எலமெண்ட் தான். ஓகே, நெக்ஸ்ட் இந்த 0ங்கிறது எங்க இருந்து எடுத்திருப்பாங்க? பில இருந்து தான். அடுத்தது இந்த 0வும் அப்படிதான். ஓகே, இப்போ இந்த 3ங்கிறது அதே பில இருந்து எடுத்திருப்பாங்க. அண்ட் இந்த 3யும் பி தான். ஆனா இதுல என்னன்னா ஸோ ரெண்டு ரெண்டு டைம் வந்து -2 -2 0 0 3 3ன்னு ரெண்டு ரெண்டு டைம் வந்தாலும் நாம செட்டோட பொது ரூல்ஸ், அதாவது கணம் அப்படின்னாலே பொது ரூல்ஸ் என்னன்னா எத்தனை டைம் ரிப்பீட் ஆயிருந்தாலும் அந்த உறுப்புகளை ஒரு டைம் தான் நம்ம எழுதணும். அந்த விதத்துல பார்த்தா ஃபர்ஸ்ட் நம்ம பி அப்படிங்கிற செட்டுக்குள்ள என்ன இருக்கும் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய -2, அடுத்தது 0, அடுத்தது 3, இது 3 மட்டும் தான் இருக்கும். ஓகேவா? உங்களை கன்ஃபியூஸ் பண்றதுக்காகவே ஏவை ஃபர்ஸ்ட் கேட்டுட்டு பிஏ செகண்டா கேட்டிருக்காங்க பாருங்க. ஆனா கொடுத்தது பிஏ தான் ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்காங்க. அப்ப பிஏ இங்க நம்ம எழுதணும். பட் அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, நாம என்ன பண்ணுவோம், எடுத்த முதல்ல எப்பவுமே ஏ கிராஸ் பிஏ தான் பார்த்துருப்போம். உடனே ஏ அப்படின்னு சொல்லிட்டு -2 0 3 அப்படின்னு சொல்லிட்டு ஏவை எழுதிருவோம். அப்படி எழுதிடாதீங்க. ஸோ நல்லா ஃபர்ஸ்ட் பாருங்க. ஃபர்ஸ்ட் இப்போ பி அப்படின்னு இருந்துச்சுன்னா நம்ம ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடிய நம்பர்ஸ் எல்லாமே பிக்குள்ள இருந்து தான் எடுத்திருப்பாங்க, பிங்கிற செட்டுக்குள்ள இருந்து தான் எடுத்திருப்பாங்க. ஸோ அதுல வந்து நல்லா தெளிவாயிக்கோங்க. ஓகே, இப்போ அப்படி பார்த்தா இப்போ இந்த ஏல என்ன எலமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும் இந்த ஏங்கிற செட்டுக்குள்ள? இங்க பாருங்க, இந்த 3 4 3 4 3 4. இப்போ நீங்களே சொல்லலாம், திரும்ப திரும்ப 3 4 தான் வருது. அப்ப நிச்சயமா அப்ப அந்த ஏங்கிற செட்டுக்குள்ள என்னெல்லாம் இருந்திருக்க முடியும்? 3 4 மட்டும்தான் இருக்க முடியும். ஸோ இதுதான் நம்மளுடைய ஆன்சர். கொஞ்சம் இந்த மாதிரி தான் ட்ரிக்கியா கேட்பாங்க. பட் இது ரொம்ப ஈஸியஸ்ட் சம், 2 மார்க்ல எல்லாம் கட்டாயமா வரக்கூடிய சம்ஸா இருக்கு இது. ஓகேவா?